வணக்கம். உண்மை செய்திகளுக்கு உங்களை வரவேற்கிறோம். நெல்லைப்பாளை செவித்திறன் குறையுடையர் மேல்நிலைப் பள்ளியில் துளிர்கரம் அறக்கட்டளை சார்பாக சமத்துவ பொங்கல் வெகு சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இந்நிகழ்ச்சி துளிர்கரம் அறக்கட்டளை மாநில தலைவர் அருணாச்சலகுமார், மாநில பொதுச் செயலாளர் எம் அரியமுத்து பாண்டியன், மாநில சிறுபான்மை பிரிவு தலைவர் பி ஜே நாசர், மாநில துணைத் தலைவர் முத்துப்பட்டன், மாநில துணை பொதுச் செயலாளர் சந்திரசேகர், மாநில ஒருங்கிணைப்பாளர் பாலமுருகன், பொருளாளர் சின்னத்துரை மற்றும் நிர்வாகிகள் ராஜா, வெற்றிமுருகன் மற்றும் பள்ளியின் தாளாளர் ஆர் கே ஜேக்கப், தலைமை ஆசிரியர் பொறுப்பு கே ஜான்சி கெப்சிபா ரோஸ்லின் மற்றும் மாணவ மாணவிகளுடன் பொங்கலிட்டு சமத்துவ பொங்கல் கொண்டாடப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினர்களாக சட்ட ஆலோசகர் வழக்கறிஞர் எஸ் அன்பு அங்கப்பன் கலந்து கொண்டார். மேலும் தாழையூத்து தொழிலதிபர் தினகர், ஆடிட்டர் காசிராஜன், நாச்சியார் ஆட்டோமொபைல் விஜயசேகர், திருநெல்வேலி ஐக்கிய சங்கம் பாலு ஆகியோர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியில் மாணவ மாணவிகளின் விளையாட்டுப் போட்டிகள், கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை துளிர்கரம் அறக்கட்டளை செய்திருந்தது.
இந்த மகிழ்ச்சிகரமான நிகழ்வு நடக்கிறதுக்கு ரொம்ப காரணமாக இருந்தது இந்த துளிர்கரம் அறக்கட்டளையில் அவங்க கொடுக்குற இந்த பணம், இந்த உதவி பொருட்கள் எத்தனையும். இன்னைக்கு காலையில் கூட நான் சொல்லும்போது இலவசம்னு சொல்லும்போது ஒருத்தர் அதை ஆட்சேபனை தெரிவித்தார். இலவசம் கிடையாது, ஆ பாச பாசமுடன் வழங்குறோம்னு சொன்னாங்க. அது எனக்கு ரொம்ப கவர்ந்தது. இலவசம்னு ஏன் சொல்கிறீங்க, பாசமுடன் நாங்கள் கொடுக்குறோம், நாங்கள் அந்த பாசத்துக்கு நாங்கள் தலை வணங்குறோம், நன்றி செலுத்துகிறோம். அதனால் சிறப்பு விருந்தினராக சட்ட ஆலோசகர் வழக்கறிஞர் ஒருத்தவங்க வந்திருக்கிறாங்க. அவங்க வந்து அன்பு அங்கப்பன் சொல்லிட்டு அவங்க முன்னாள் மதுரை ஹைகோர்ட்டுடைய அரசு தரப்பு வழக்கறிஞர். அவங்க நம்ம மத்தியில் வந்திருக்க பெரிய மகிழ்ச்சிக்குள்ள காரியம். அவங்க நம்ம டைம் எல்லாத்தையும் இது பண்ணி இது பண்ணியிருக்கிறாங்க. அவங்களுக்கு பாராட்டுகள் தெரிவிக்கிறோம்.
தமிழர் திருநாள் என்றாலே எல்லாருக்கும் மிகுந்த மகிழ்ச்சி தான். நம்ம எல்லாருமே குழந்தை பருவத்திலிருந்தே கொண்டாடிய ஒரு நிகழ்வு தான் எல்லாருக்கும் ஞாபகத்தில் வருகிறது. எந்த டீச்சர்ஸை கேட்டாலும் யாரை கேட்டாலும் நம்ம சின்ன பிள்ளையில கொண்டாடின ஞாபகம் வருது ஞாபகம் வருதுங்கிறாங்க. வந்திருக்கிற விஐபிஸ் அத்தனை பேருக்கும் அவங்க சி சிறு வயதில் கொண்டாடிய பொங்கல் எல்லாமே இன்னைக்கு கண்டிப்பாக ஞாபகத்தில் வந்திருக்கும்.
சமுதாயத்தில் நலிவற்ற ஏழை மக்களை தேடி சென்று அவர்களுக்கு அவர்களுக்கு இவர்களால் முடிந்த உதவிகளை செய்து கொண்டிருக்கிறார்கள்.
இவர்கள் யாரும் பெரிய தொழிலதிபர்கள் அல்ல, இவர்கள் யாரும் பெரிய ஜாம்பவான்கள் அல்ல, பெரிய பணக்காரர்கள் அல்ல, நம்மளை போன்ற ஒரு சாதாரண மனிதர்கள். அவர்களிடம் மாசம் பத்தாயிரம் இருபதாயிரம் கிடைக்கக்கூடிய சம்பளத்திலிருந்து இவர்கள் கிட்டத்தட்ட ஒரு முப்பது பேர் இருப்பார்கள். ஆளுக்கு இருநூறு ரூபாய் எடுத்து இது போன்ற விழாக்களை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறார்கள். இது போன்ற விழாக்கள் ஒவ்வொரு மாதமும் இருநூறு ரூபாய். இந்த இருநூறு ரூபாய் இந்த மாதம் இந்த இருநூறு ரூபாய் சேர்த்தால் முப்பது பேர் சேர்த்தால் என்ன வரும் என்று நீங்கள் சிந்தித்து பாருங்கள். ஒரு ஆறாயிரம் ரூபாய் வருமா? இந்த ரூபாயை எடுத்து யாருக்காவது உதவி செய்யலாம்.
தமிழர் திருநாள் பொங்கல் வந்து அடுத்த முறையும் நாங்கள் வந்து கட்டாயம் எங்களால் முடி முடிந்த உதவிகள் இந்த பள்ளி நிர்வாகத்திற்கு செய்து தரதுக்கும் க- கடமைப்பட்டிருக்கிறோம். இந்த நிகழ்விற்கு வந்து அனைத்து எங்களுடைய நிர்வாகிகளுக்கும், பள்ளி தாளாளர் அவர்களுக்கும், மாணவ செல்வங்கள் அனைவர்களுக்கும் எங்கள் துளிர்கரம் அறக்கட்டளை சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு.
Thanks for வாட்சிங் உண்மை செய்திகள். நெல்லை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.